இந்த மாதிரி கார்ட்போர்டு ஒன்று எடுத்துக்கலாம். எயிட்டீன் இன்ட்டு டென் சென்டிமீட்டரில் மூணு கார்ட்போர்ட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மெஷர்மெண்ட்டில் மூணு கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்த பிறகு ரெண்டு கார்ட்போர்டை ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி கம்பி ஒன்று எடுத்திருக்கேன். கேலண்டர்லேருந்து எடுத்த கம்பி தான். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி அதை ஒட்டிட்டு செக்யூர் பண்ணுற டேப் வச்சு ஒட்டிட்டு இன்னொரு கார்ட்போர்டை அது மேலே வச்சு ஒட்டிக்கலாம். இன்னும் மூணு கார்ட்போர்ட் டென் இன்ட்டு செவன் சென்டிமீட்டரில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை மூணையும் ஒன்று மேலே ஒன்று ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ வரி வரியாக இருக்கனால அது மேலே இன்னொரு மெல்லிசான கார்ட்போர்டு ஒட்டியிருக்கேன். அதுக்கு மேலே ஒயிட் பேப்பர் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். இந்த சின்ன கார்ட்போர்டையுமே நம்ம ஒயிட் பேப்பரில் கவர் பண்ணிடலாம். அதை கீழே வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ இதை அக்ரலிக் ரெட் கலர் பெயிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இது பெயிண்ட் பென் யூஸ் பண்ணி கோலம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கோலம் போட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி ஹூக் ஒன்று எடுத்திருக்கேன். அது ஹோல் போட்டு அந்த ஹூக்கை வந்து ஸ்க்ரூ இருக்கனால ஈஸியாக இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பெல் பூஜா ஸ்டோர்லேருந்து வாங்கியிருக்கேன். அதை மாட்டி விட்டுடலாம். இப்போ அழகான நமக்கு விளக்கு மாடம் ரெடி ஆயிடுச்சு. வாசலை மாட்டும் போது நல்லாயிருக்கும். இந்த ஐடியா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.